அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த முப்பெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமாவின் தலைவர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய நம் ஆசிரியர் பெருந்தகை யூசுஃபியா மதரசாவினுடைய முதல்வர் அஹ்மது அலி ஹசரத் அவர்களுக்கும் மற்றும் ஜமாத்தார்கள் மாணவர்கள் அனைவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுவான், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் என்பதாக. நபிமார்களில் எந்த நபியும் கண்டிராத ஒரு வெற்றியினை நம்மளுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டார்கள். வரலாற்றிலே இப்படி குறிப்பிடுவார்கள், ஒரு மனிதர் யாரும் கண்டிராத ஒரு வெற்றியை கண்டார் என்பதாக சொன்னால் அவர்தான் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று சொல்லுவார்கள். சொல்லக்கூடியவர் யார்? ஒரு யூதர். அருமையானவர்களே, அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது நபி அவர்கள் எடுத்த ஆயுதம் இல்ம், கல்வியை தான் எடுத்தார்கள். நபி அவர்கள் வருகைக்கு முன்பாக, நபி அவர்கள் வந்ததற்கு பிறகு மக்கள் எப்படியெல்லாம் இருந்தார்கள் என்பதாக வரலாறுகளிலே நாம் பார்த்திருக்கின்றோம். அருமையானவர்களே, அதனால் தான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், லைஸல் இல்மு பிகஸரத்திர் ரிவாயா, அதிகமாக தெரிந்திருப்பது கல்வி அல்ல. வ இன்னமல் இல்மு அல் ஹஷ்யா, இல்ம் என்பது அல்லாஹ்வை அஞ்சுதல் தான், அல்லாஹ்வை அஞ்சி அவன் வாழுதல் தான் இல்ம் என்பதாக சொல்வார்கள். உலகத்திலே பல்வேறு விதமான வழிகாட்டுதல்கள் இருக்கின்றது. எப்படி சம்பாதிக்கலாம், எங்கு படிக்கலாம், என்ன படிக்கலாம் என்பது போன்ற, நீங்கள் சீக்கிரமாக செல்வந்தர்களாகலாம், கோடிகளில் சம்பாதிக்கலாம் என்பதாக பல்வேறு விதமான வகுப்புகள் எடுக்கப்படுகின்றது. ஆனால் மதரசாவில் மாத்திரம்தான் இல்முகளை போதிக்கப்படுகின்றது. அல்லாஹ் என்றால் யார், இறையச்சம் என்றால் என்ன, இந்த உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதாக போதிக்கப்படக்கூடிய இடம்தான் இந்த மதரசா. அருமையானவர்களே, உலகத்திலே இந்த மார்க்கத்தை வீழ்த்த நினைத்தவர்கள் எல்லாம் எடுத்த முதல் ஆயுதம் என்ன?
மதரசாக்களை ஒழிக்க வேண்டும், மக்தபுகளை ஒழிக்க வேண்டும், ஜும்ஆ மேடைகளை நிறுத்த வேண்டும். இந்த உம்மத்தை இந்த மூன்று விஷயங்கள் இருக்கும் வரை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. ஸ்பெயினுடைய வீழ்ச்சிகளுக்கு முன்பாக அவர்கள் எடுத்த ஆய்வுகள், முதலாவது ஆய்வுகளிலே இதைத்தான் கையில் எடுத்தார்கள். இந்த மதரசாக்கள் இருக்கும் வரை, இந்த ஆசிரியர்கள் இருக்கும் வரை இந்த சமூகத்தை எதுவும் செய்ய முடியாது. அல்லாமா இக்பால் அவர்கள் சொல்வார்கள், இந்த முல்லாக்கள் எல்லாம் இருக்குகின்றார்களே, இவர்களை பார்த்து நீங்கள் சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம். இவர்கள்தான் நாளைய எதிர்காலம், இவர்கள்தான் நாளைய தலைமுறை என்பதாக சொல்வார்கள். அந்த இல்முகளை போதிக்கக்கூடிய இடம்தான் இந்த மதரசா. அருமையானவர்களே, இந்த மதரசா தொடங்கப்பட்ட விஷயங்கள் எல்லோருக்கும் தெரியும். பல்வேறு விதமான விஷயங்கள் நீங்கள் எல்லாம் மேடைகளிலே கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் திரைக்கு பின்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆழமான விஷயத்தை மாத்திரம் சொல்லி முடித்து விடுகின்றேன். அருமையானவர்களே, பகதாதிலே நிசாமியா நிசாமுல் முல்க் அவர்களினால் ஆரம்பிக்கப்பட்ட மதரசா உலகமெல்லாம் இன்று 90% மேலாக அந்த இல்மகள் தான் போதிக்கப்படுகின்றது. அந்த மதரசாவிலே ஒரு காலம் வருகின்றது, அவர்களுக்கு பிறகு நிசாமியா அவர்களுக்கு பிறகு அவருடைய மகன் பொறுப்பேற்கின்றார், அரசராக இருக்குகின்றார். அவர் சொல்லுகின்றார், மதரசாவிலே மாணவர்கள் எல்லாம் குறைந்து விட்டார்கள், ஒரே ஒரு மாணவர் தான் இருக்குகின்றார். ஒரு மாணவருக்கு ஆசிரியர் சம்பளம் கொடுத்து மதரசா நடத்தி கட்டிடங்கள் அதற்காக பராமரித்து இப்படி செய்யணுமா, அது அந்த காசுகளை இராணுவத்திற்கு செலவழிக்கலாம் என்பதாக சொல்லும் பொழுது அங்கே இருந்த மூத்த உலமாக்கள் ஆலோசனை கொடுத்தார்கள். இராணுவத்திற்கு செலவு செய்வதும் மதரசாவிற்கு செலவு செய்வதும் ஒன்றுதான். எப்படி இராணுவர்கள் இராணுவ வீரர்கள் நாட்டை காப்பாற்றுவார்களோ அதுபோல இந்த உலமாக்கள் தான் இந்த சமூகத்தை பாதுகாக்கக்கூடியவர்கள். இந்த மார்க்கத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கு இவர்கள்தான் தெளிவுபடுத்தக்கூடியவர்கள். எனவே நீங்கள் ஒரு மாணவர் என்பதாக சாதாரணமாக நினைத்து விட வேண்டாம், இவர்களுக்கு பின்னால் பல நூறு மாணவர்கள் உருவாகுவார்கள் என்று சொன்னார்கள். அந்த ஒரு மாணவர் தான் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர்களினால் இந்த உம்மத் எவ்வளவு பெரிய சீர்பெற்றது, எத்தனை உலமாக்கள், எத்தனை மதரசாக்கள், எத்தனை முஸ்லீம்கள் நேர்வழி பெற்றார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில் தான் இந்த மதரசா ஜாமியா ஜவாஹிருல் உலூமும் உருவானது. 2011 ஹஸரத் அவர்கள் பல்வேறு விதமான காரணங்கள் இருந்தாலும், அல்லாஹ்வின் நாட்டம், பல்வேறு விதமான காரணங்கள் இருந்தாலும் அதிலே மிக முக்கியமான ஒரு காரணம் என்ன தெரியுமா? ஒரு 5 மாணவர்கள் சனது பெறாமல் சென்று விடக்கூடாது.
4 வருடங்கள் பூர்த்தி செய்து விட்டார்கள். இந்த மாணவர்களை விட்டால் இவர்களெல்லாம் முழுமை பெறாமல் போய்விடுவார்களோ என்ற ஒரு அச்சம். ஒரு 5 மாணவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட மதரசா இன்று 50க்கும் மேற்பட்ட ஜவாஹிர்கள் இருக்கின்றார்கள். பல்வேறு விதமான இடங்களிலே பணிகள் செய்கின்றார்கள் என்பதாக சொன்னால் அதனுடைய உருவான இடம் அந்த 5 மாணவர்களில் நானும் ஒருவன் என்பதில் அல்லாஹ்வின் கிருபையால் சிறு மகிழ்ச்சி அடைகின்றேன். அருமையானவர்களே, அந்த ஒரு வருஷத்துல மதரசா ஆரம்பிக்கப்பட்டு அடுத்த வருஷம் பட்டம் கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறைவு தான். மதரசா ஆரம்பிக்கப்பட்டு அடுத்த ஒரே வருடத்தில் 5 ஜவாஹிர்கள் வெளியே ஏறினார்கள். அல்லாஹ்வின் கிருபையால் அந்த உஸ்தாத்மார்களுடைய எல்லா விதமான சேவைகளையும் அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக என்று வாழ்த்து கூறி துஆ செய்கின்றேன். குறிப்பாக இந்த மதரசாவிற்கு பல்வேறு விதமான வகைகளிலே ஒத்துழைப்புகள் தந்த ஜமாத்தார்கள், நிர்வாக பெருமக்கள், ஊர் மக்கள் எல்லோருக்கும் வாழ்த்து கூறி துஆ செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹ் தஆலா பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.